ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அன்னைக்கு பீப்பை வச்சு வித்தியாசமான முறையில் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இடையில கோயில் கூட நடக்கிறதுனால அந்த சவுண்டு கொஞ்சம் கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. 1 கிலோ இறைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைஸில் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு 150 ml போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ ஒரு சின்ன துண்டு ஜாதி பத்திரி சேர்த்துருவோம். 2 ஏலக்காய், ஒரு 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சம் மிளகு, ஒரு கருப்பு ஏலக்காய், கொஞ்சமாக பிரியாணி இலை. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நான் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுலேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பக்கத்தில் கோயில் கூட நடக்கிறதுனால அந்த பாட்டு சத்தம் கேட்கு. இப்போ இந்த எண்ணெய் இஞ்சி பூண்டு பேஸ்டோடையே நல்லா கறியை வதக்கி விட்டாச்சு. கறிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் மிளகுத்தூள் அதையும் இதில் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இது கூட 1 கப் தயிர் சேர்த்துக்கலாம். இது 100 கிராம். கூடவே கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த கிரேவிக்கு எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் கிடையாது. காரத்துக்கு சில்லி ஃப்ளெக்ஸும் மிளகுத்தூளும் மட்டும்தான். அதனால் நீங்கள் பார்த்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை வெறுமனையாக மூடி விசில் போடாமல் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. கறியில் உள்ள தண்ணி அப்படி ஊறி வந்திருக்கு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். நிறைய தண்ணி நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. கிரேவிக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ குக்கரை விசில் போட்டு ஒரு 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 4 விசில் வந்துட்டு இப்போ நம்ம திறந்து பார்த்துருவோம்.
கறி நல்லா வெந்து நல்ல தண்ணிலாம் வற்றி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதிலே ஒரு 4 முழு வத்தல் அதை இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் முந்திரி பழம் அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கொதி மட்டும் வரட்டு நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய சூப்பரான பீப் கிரேவி ரெடி ஆகிட்டு, நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, நான், புரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.